சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திட வருகை தந்த அமைச்சர் Senthil balaji ஆதரவாளர்களை போலீஸ் தடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்திற்கு மேலாக அமைச்சர் Senthil balaji சிறையில் இருந்துள்ளார். தற்போது ஜாமீன் கேட்டு உச்சநீதிமன்றத்தில் இவர் தொடர்ந்த வழக்கில் Senthil balajiக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. மேலும் வாரம் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் எனவும் நிபந்தனை வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜாமீனில் வெளிவந்த Senthil balaji நேற்று அமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்றுள்ளார். இந்நிலையில் கோர்ட் நிபந்தனைப்படி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் இன்று கையெழுத்திட வந்த அமைச்சர் Senthil balajiயை மறித்த போலீசார் அவரது ஆதரவாளர்களுக்கு உள்ளே இடமில்லை என கூறி Senthil balajiயை மட்டும் அனுப்பி வைத்துள்ளனர். இதனால் இருதரப்பிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.